வேண்டும் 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 வேண்டும். இரவு நேரத்தில்
துணுக்காய் ஐயங்குளம் சுகாதார பராமரிப்பு நிலையத்தின் நோயாளர் காவு வண்டி அதன் சாரதி இல்லை என்பது தொடர்பாக மக்கள் நேற்றைய தினம் ஆர்ப்பாட்டம் ஒன்றை நடாத்தியிருந்தனர்.
இது தொடர்பில் தெரிய வருவதாவது, முல்லைத்தீவு மாவட்டத்தின் துணுக்காய் பிரதேச செயலக பிரிவிற்குட்பட்ட ஐயங்கங்குளம் கிராமத்திலே அமைந்திருக்கின்ற ஆரம்ப சுகாதார பராமரிப்பு நிலையத்தின் நோயாளர் காவு வண்டியினுடைய சாரதி நிரந்தரமாக அங்கே இருப்பதில்லை. அடிக்கடி தான் விடுமுறை எடுப்பதாகவும் மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பில் மக்கள் கிராம மட்ட அமைப்புகள் ஒன்றிணைந்து நேற்றைய தினம் 19/3/2025 அன்று பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தனர். இதிலே இந்த ஆர்ப்பாட்டத்திலே மக்கள் ஆளுநருக்கான ஒரு கடிதத்தினையும் அந்த ஆர்ப்பாட்டத்திலே கலந்திருக்கக்கூடிய மக்களினுடைய கையெழுத்து அடங்கிய அந்த கடிதத்தினை ஆளுநர் அவர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நிரந்தரமாக ஒரு சாரதியை நியமித்திருந்ததாக அது முற்றிலும் தவறான கருத்து. இன்றைய தினம் பார்த்தால் 3 நாட்களாக அங்கே தெரியக்கூடும்.
5 நாள் 5 நாள்.
3 நாட்களாக இந்த மூடப்பட்ட ஆம்புலன்ஸ் அந்த ஆலை மூடப்பட்டே இருக்கிறது. அந்த சாரதி இதுவரையும் சேவையில் வந்து ஈடுபடவும் இல்லை. இந்த 3 நாட்களில் மாத்திரம் நேற்றைய தினம் இரவு 10 மணி அளவிலே இந்த அம்மையினுடைய சகோதரி பாம்பு கடித்து 10:30 மணி வைத்தியசாலைக்கு அழைத்து வரும் பொழுது அங்கே ஆம்புலன்ஸ் டிரைவர் இல்லை. அந்த நோயாளரை பைக்கில் தான் ஏற்றி சென்றார்கள். இதுவும் மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அதே போல இந்த அம்மையினுடைய மகன் நேற்றைய தினத்துக்கு முன்தினம் அந்த உளவு இயந்திரத்திலே வேலை பார்த்து பழுது பார்த்து கொண்டிருந்த பொழுது அங்கே இருந்த ஒரு ஆயுத பாதிப்பினால் கண்ணிலே அந்த ஆயுதம் குத்தப்பட்டு அவர் உடனடியாக இங்கிருந்து யாழ்ப்பாண வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டார். ஆனால் நாங்கள் வைத்தியசாலைக்கு வரும் பொழுது இங்கே நோயாளர் காவு வண்டி இல்லை. அந்த சந்தர்ப்பத்திலே இது மட்டுமல்ல, இதற்கு முன்பதாக 2-3 மரணங்களே நிகழ்ந்திருக்கின்றது இந்த வைத்தியசாலையினுடைய அயண்ட இனத்தின் காரணமாக. அண்மையிலே நடந்த மின்னல் தாக்கி இறந்த ஒரு நபரின் அருகாமையில் இருந்த இன்னொரு நபர் மின்னல் தாக்கி அவர் உயிருக்கு போராடி கொண்டிருந்த நிலையிலே அவசரமாக இவருடைய பைக்கில் வைத்துதான் அந்த நோயாளியை நாங்கள் கட்டி இங்கிருந்து எடுத்து சென்றோம். அவ்வாறான ஒரு துர்ப்பாக்கிய நிலை எங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆகையினால் உரிய பொறுப்பு கூறல் அதிகாரிகள் இந்த மேற்குறித்த விடயத்தை கவனத்தில் கொண்டு இந்த ஐயங்குளம் வைத்தியசாலையினுடைய நோயாளர் காவு வண்டி சாரதியை கட்டாயமாக எங்களுடைய வைத்தியசாலைக்கு 24 மணித்தியால சேவையாக வழங்க வேண்டும். அதே போல் சனி ஞாயிறுகளிலே அவர் நிச்சயமாக இருப்பதில்லை. அவருக்கு விசேட விடுமுறை வழங்கப்படுகிறதாம். ஏன் சனி ஞாயிறிலே எங்களுக்கு நோய்வாய்ப்பட மாட்டோமா? அல்லது எங்களுடைய வேலைத்தலங்களிலே பழுதுகள் ஏற்படாதா? நோய்வாய்ப்பட மாட்டார்களா? ஆகையினால் உடனடியாக அதனையும் கவனத்தில் கொண்டு அந்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். அவரை இங்கிருந்து பதில் கடமைக்கு ஒருவர் நியமிக்கும் பொழுது அவர் கட்டாயமாக மீண்டும் இங்கே சேவையில் இருக்க வேண்டும். அந்த ஆம்புலன்ஸ் சாரதி இங்கிருந்து செல்வதற்காக திட்டமிட்டு செய்யும் ஒரு செயலாகத்தான் நாங்கள் இதனை கருதுகிறோம். அடிக்கடி அவர் இங்கிருந்து விடுமுறை எடுப்பதும் இந்த சாரதி அந்த நோயாளர் காவு வண்டியை இழுக்காமல் இருப்பதற்கு பிரதான காரணம் இங்கிருந்து அவர் டிரான்ஸ்ஃபர் வேண்டும் என்ற நோக்கம்தான். எங்களுக்கு அவருக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுக்க வேண்டும் என்ற நோக்கமல்ல, எங்கள் மக்களினுடைய தேவையை பூர்த்தி செய்ய வேண்டும். ஆகையினால் இந்த மக்களினுடைய பிரதான தேவையாக இருப்பது வைத்தியசாலைக்கு இங்கிருந்து பிரதான வைத்தியசாலைக்கு செல்வதற்கு நோயாளர் காவு வண்டி சாரதி தேவை. ஆகையினால் உரிய தரப்பு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். பதில் கடமையில் ஒருவர் ஈடுபடுத்த சனி ஞாயிறுகளிலும் நிச்சயமாக இயங்க வேண்டும் என்பதே எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
பூட்டி நெல் கல்லாயில் போய் அதுக்குரிய சாமான் பண்ணி கொண்டு வந்து பூட்டி கொண்டிருக்கும் போது அந்த ஸ்க்ரூ டிரைவர் பறந்து கண்ணில் அடித்து பிள்ளைக்கு கண்ணுடனே ஆபத்தாக வந்து உடனே ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணி ஆட்டோவில் கொண்டு கிளிநொச்சி போய் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் கொண்டு போய் பிள்ளை இந்த நிலைமை இந்த மாதிரி வருவதோ தெரியாது. பின்னுக்கு எங்களுக்கு இந்த இடத்துல இருந்திருந்தால் அவ்வளோ இன்னும் கொஞ்சம் குயிக்காக கொண்டு போயிருப்பேன். நேரம் யாழ்ப்பாணமே கொண்டு போயிருப்பேன். கிளிநொச்சி கொண்டு போய் கிளிநொச்சியில் அடுத்த நாள் காலமாக தான் யாழ்ப்பாணம் அனுப்பி இவ்வளவுக்கெல்லாம்
ஆம்புலன்ஸ் இல்லாததான் காரணம்.
காரணம்.
ஆம்புலன்ஸ் சாரதி இல்லாததான் காரணம்.
காரணம் சாரதியை
ஆம்புலன்ஸ் இருந்தும் சாரதி இல்லையே.
சாரதி இல்லையே.
கிளிநொச்சி ஒரு ஆள் 24 போடக்கூடிய இருக்கும்.
ஆம்புலன்ஸ் இருக்குது எங்களுக்கு. சாரதி கவரப் சாரதி இல்லாமலுக்கு அவருக்கு விடுமுறை கொடுக்கறதுக்கு அனுமதிக்க கூடாது.
எங்களுக்கு சாரதிக்கு விடுமுறை கொடுக்க கூடாது.
யாரா இருந்தாலும் இதுக்குள்ளே அதிகாரிகள் யாரா இருந்தாலும்.
அப்படி விடுமுறை கொடுக்குறதுன்னு சொன்னால் அதுக்கு ஒரு 16 சாரதியை வச்சு கொண்டு விடுமுறை கொடுக்கணும்.
நீங்க அவாட்ட ஒரு கிளிப் ஒன்று எடுங்க. நீங்க சொல்லுங்க. நேற்று இரவு 10:30 மணிக்கு யானை காட்டுக்குள்ளால, நேற்று இரவு 10:30 மணிக்கு யானை காட்டுக்குள்ளால என் தங்கச்சியை கொண்டு போனோம். யானை காட்டுக்குள்ளால ஒரு குமரி பிள்ளைய தன்னந்தனியாக பைக்கில் அனுப்பி விட்டோம். இரவு 10:30 மணிக்கு.
நேற்று 10:30 இருக்கும். சகோதரி பாம்பு கடிச்சிருக்குது வீட்டுக்குள்ள. பாம்பு கடிச்சா குளறி கூடாண்டா நாங்கள் ஓடி போனோம். ஓடி போய் அங்கே பார்த்தா மோட்டர் சைக்கிளுக்கு பெட்ரோல் கூட இல்லையா, காசு கூட இல்லை எங்கட கையில். அந்த பிள்ளைங்க கையில் காசு கூட இல்லை. அப்ப ரெண்டு கை குழந்தை, எந்த ஒரு குமர் பிள்ளை, 22 வயது குமர் பிள்ளை. அந்த பிள்ளைய அந்த பிள்ளைக்கு பின்னாலே ஏற்றி மோட்டர் சைக்கிளுக்கு இங்கே கொண்டு வந்தா இங்கே அன்பன்ஸ் இல்லை. அந்த காட்டு பாதைகளால் குமர் பிள்ளைய கொண்டு மல்லாவிக்கு கொண்டு வர்றது 11 மணி 12 மணி, இரவு 3 மணிக்கு, விடிய 3 மணிக்கு தான் இந்த பிள்ளைகள் இங்கே வந்தது மோட்டார் சைக்கிளில். எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு உயிர் ஆபத்து.